எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த எண்ணற்ற பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 14ஆம் தேதி தை மாதம் முதல் நாள், அதாவது தை பொங்கல் திருநாள். இந்த தை பொங்கல் திருநாளில் இரவு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், சிறப்பான பதிவாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் 2025வது வருடம் முழுவதும் உங்களுக்கு குறைவில்லாத பணப்புழக்கமும், ஏதாவது வியாபார தடை, தொழில் தடை, குடும்பத்தில் இருக்கிற தடைகள் அத்துணையும் நீங்கி வளர்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்கலாம். 2025வது ஆண்டு மட்டுமல்லாமல் அனைத்து ஆண்டுகளுமே மார்கழியில் பிறந்தாலும் நாம் ஒரு முக்கிய முடிவுகளை எடுத்து வைக்கிறோம். அந்த ஆண்டுக்கான முடிவுகள் அப்படின்னு சொன்னால் அது தை மாதம் வரைக்கும் நாம் வெயிட் பண்ணுவோம். தை மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணி தை மாதத்தினுடைய முதல் நாள் தான் நம்மளுடைய முக்கிய வேலைகளுக்குண்டான அந்த ஒரு ஸ்டெப்பையே எடுத்து வைப்போம். அப்படி பார்த்தா வருடத்தின் முதல் நாள் இந்த தை ஒன்றுனே நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கது. இந்த நாளில் நாம் எடுத்து வைக்கிற முதல் அடிதான் நமக்கு இந்த வருடம் முழுவதும் சிறப்பான பலனினை கொடுக்கும்படியாக இருக்கும். முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடி சரியானதாக இருந்தால் நமக்கு அடுத்து வரும் அத்துணை நாட்களும் சிறப்பாக இருக்கும். அதனால இந்த தை ஒன்று திருநாளில் ஃபஸ்ட்டு விஷயமா நாம் ஒரு ஆலயம் போயிட்டு 2 விளக்கு, நெய் விளக்கு தான் ஏற்றணும். ஏன்னா நெய் என்பது பவித்திரத்தின் உச்சம், நெய் என்பது லக்ஷ்மி கடாட்சம். ஒரு நெய் தீபம் 100 நல்லெண்ணெய் தீபங்களுக்கு சமம். அதனால நெய் தீபமா நம்ம 2 அகல் விளக்குல எப்பயுமே ஜோடி தீபம் தான் ஏற்றணும். சிங்கிளா ஒரு தீபமா ஏற்றக்கூடாது. 2 தீபங்களை ஏற்றி வைத்து சுவாமியை வழிபாடு செய்யறது தான் உத்தமம். விநாயகர் கோயில், முருகர் கோயில், சிவன் கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, நீங்க போயிட்டு 2 தீபத்தை வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் போட்டு சுவாமியை நமஸ்கரணம் பண்ணி இந்த வருடமெல்லாம் எங்களுக்கு சிறப்பான நலன்கள் கிடைக்க வேண்டுமாய் வேண்டிக் கொள்ளுங்கள். ஏன் நான் இவ்வளோ இம்பார்ட்டண்டாக சொல்கிறேன்னா, இந்த வருடத்தில் 4 கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்கு. சனி பெயர்ச்சி இருக்கு, குரு பெயர்ச்சி இருக்கு, ராகு பெயர்ச்சி இருக்கு, கேது பெயர்ச்சி இருக்கு. இந்த 4 கிரகங்களுமே ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான கிரகங்களாக பார்க்கப்படுகிறது. குருவருளே திருவருள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை நிகழும். குரு நின்ற இடத்திலிருந்து 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்ப்பார். குரு நவ கிரகங்களிலேயே பெரிய கிரகமாகவும் அதிக ஒளியினை உமிழும் கிரகமாகவும் இருக்கிறது. எனவே குரு பகவானினுடைய அருள் ஒருவருக்கு பரிபூரணமா ஒரு ஜாதகக்காரருக்கு கிடைத்துவிட்டால் மற்ற கிரகங்களினுடைய அருள் ஒருவேளை இல்லை அல்லது பாதகமா இருக்கு, மறைவு பெற்றிருக்கு அப்படின்னாலும் அவர்களுக்கு சிறப்பான ஒரு தனபாக்கியம் கிடைக்கும். ரீசண்டாக ஒரு ஜாதகத்தை கூட நாம பார்த்தது, அவருக்கு 2வது இடமும் கெட்டு போச்சு, 7வது இடமும் கெட்டு போச்சு, 5வது இடமும் கெட்டு போச்சு. ஆக்சுவலாக அந்த குடும்ப வாழ்க்கை, அதே மாதிரி நல்ல மனைவி, அதே மாதிரி குழந்தை, இந்த 3 விஷயமுமே கெட்டு போச்சு. அப்படி இருக்கும்போது அவருக்கு எது கை கொடுத்ததுன்னா குரு தான். இப்போ அவர் நல்ல முறையில் நல்ல மனைவி கிடைச்சி, நல்ல குழந்தை கிடைச்சி, நல்ல முறையில் உத்தியோகம் செஞ்சு நல்லா இருக்கிறார். ஏன்னா குரு 9ல இருந்தார். 9ல இருக்கும்போது லக்னத்தை பார்ப்பார், 3வது இடமான வீரியஸ்தானத்தை பார்ப்பார். அதே மாதிரி 5வது இடமான குழந்தைக்கான ஸ்தானத்தை பார்ப்பார். இப்படி பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 9வது இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5, 7, 9 என்ற குருவினுடைய பார்வையின் காரணமாக மிக பெரிய ஒரு தனலாபத்தை அவர் அடைந்து நல்ல குழந்தை, நல்ல மனைவி, நல்ல வாழ்க்கையை பெற்றார். மற்ற கிரகங்களினுடைய அருள் இல்லைனாலும் குருவருள் இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்பேற்பட்ட குரு பெயர்ச்சி இந்த முறை 2025ஆம் ஆண்டு நிகழுது, ரொம்ப விசேஷமா நிகழுது. ஏன்னா சனி பெயர்ச்சி நிகழுது. சனி என்பவர் ஜாதகத்திலே மிக முக்கியமான ஒரு கிரகமாக பார்க்கப்படுவர், கர்மகாரகன்னு சொல்றோம். இந்த சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் பெயருவார். அவருடைய பெயர்ச்சியும் நிகழுது. அடுத்து ராகு கேதுக்கள் 1.5 வருடத்திற்கு ஒரு முறை இவர்களுடைய பெயர்வு இருக்கும். இவர்களுடைய பெயர்ச்சியும் இந்த ஆண்டு நிகழுது. ஸோ இம்பார்ட்டண்டான வருடம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாலும் ஆலயம் சென்று இந்த தீபத்தை ஏற்றிட்டு வந்துட்டீங்கன்னா நவகிரகங்களும் உங்களுக்கு அருள் புரியும். நிச்சயமா அருள் புரியும். உங்களுக்கு இருக்கிற தடைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் ஆகியவற்றை நீக்கி குரு, சனி, ராகு, கேதுக்கள் மற்றும் ஏனைய நவகிரகங்களினுடைய அருளை நீங்கள் பெறுவீர்கள். அதே மாதிரி இந்த மாதத்தின் முதல் நாள், அதாவது பிறக்க இருக்கிற தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றிலும் சரி, முக்கியமாக இந்த தை ஒன்று என்ன பண்ணணும்னா, குளிக்கிற தண்ணியில, அதுவும் வெந்நீராக இருக்கணும். வெந்நீரில் குளித்தோம்னா தான் காசியில் குளித்த புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பச்சத்து குளிர்ந்த நீரில் குளிப்பதை காட்டிலும் நம்ம வெந்நீரில் நாம் கொஞ்சம் குளிச்சோம்னா காசி தீர்த்தத்தில் குளித்ததற்கு சமம். ஸோ வெந்நீரில் கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு கை கல்லுப்பு போட்டு கரைச்சி நீங்கள் குளிக்க வேண்டும். அந்த கல்லுப்புல மஞ்சள் சேர்த்து அந்த அந்த குளிக்கிற தண்ணியில் கலந்து, அந்த குளிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பு கொஞ்சமாக மஞ்சள் ரெண்டும் கலந்து அந்த தண்ணியை உடலில் ஊற்றி நீங்கள் குளித்தீர்கள் அப்படின்னு சொன்னால் உடலில் பிடித்திருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவ்ஸும் போயிடும். இது வந்து ஒரு திருஷ்டி நீக்கு முறையாகவும் பார்க்கப்படுது. ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குதுங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலிங்க அப்படின்னு சொல்கிறவங்க ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துட்டு வெந்நீர் காய வச்சு கொஞ்சம் கல்லுப்பையும் மஞ்சளையும் போட்டு நீங்கள் தலையோட குளிச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் உடலை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை விதமான அந்த ஒரு நெகட்டிவ்ஸும் நீங்கிடும். இப்படி அந்த நெகட்டிவ்ஸ் நீங்கும் போது, அந்த எதிர்மறை சக்திகள் நீங்கும் போது உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைப்பதை உங்களால் அற்புதமாக பார்க்க முடியும். இதை நீங்கள் கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இதை வந்து செய்யணும். இந்த குளிக்கிற தண்ணியில் உப்பு மஞ்சள் போட்டு குளிக்கிறதை இன்னைக்கு நீங்கள் செய்யணும். காலையில் குளிக்க முடியலன்னா நீங்கள் வந்து மதிய வேளையில் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஊற்றிட்டு படுத்து தூங்குங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நாள் இதை செஞ்சிட்டிங்கன்னா வருடமெல்லாம் உங்களுக்கு குறைவில்லாத பணப்புழக்கம், தொழில் வளம் ஆகியவை கிடைக்கும். நவகிரகங்களினுடைய பார்வையும் சுபத்துவமாக உங்களை வந்து சேரும். இதன் மூலமாக எக்கச்சக்கமான நன்மைகளை நீங்கள் அடைவீர்கள். அதே மாதிரி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, பொங்கல் திருநாளும் கூட. இன்னைக்கு இரவு வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பரிவர்த்தனைகள் செய்ய வேண்டாம். பெரிய தொகையாக இருந்தாலும் சரி, சின்ன தொகையாக இருந்தாலும் சரி, பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து பணப்பரிவர்த்தனையை செய்ய வேண்டாம். கடன் கொடுக்க வேண்டாம். இன்னைக்கு இரவு சொல்கிறேன், இரவு கடன் கொடுக்க, பொதுவாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கடன் கொடுப்பது அப்படிங்கிறது வேணாம்னு தான் சொல்லுவோம். அதுவும் இல்லாமல் பெரிய தொகையை பரிமாற்றம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாலும் வெள்ளி செவ்வாயில் வேணான்னு தான் நாங்கள் சொல்லுவோம். சரிங்களா? அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை. பட் ஒருத்தருக்கு நம்ம கைமாத்து கொடுக்குறோம் அப்படிங்கும்போது நாம் வந்து கொடுக்கக்கூடாது. இது நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு இரவு பால் சம்மந்தப்பட்ட பொருட்களையும் தானம் கொடுக்கக்கூடாது. பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடாது. உப்பு, கல்லுப்பு நீங்கள் தானம் கொடுக்கவே கூடாது.
அதே மாதிரி இன்னைக்கு நைட் விளக்கு வச்சதுக்கப்புறம் இரவிலே கொடுக்கக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் அதை நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு இரவு கொஞ்சம் வந்து இந்த விஷ்ணு முகூர்த்தத்தில் தீபம் ஏற்ற பாருங்க. அது என்னங்க விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு கேட்டால், காலையில் 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம். மும்மூர்த்திகளிலே படைத்தல் எனும் தொழிலை செய்து கொண்டிருக்கும் பிரம்ம தேவனின் நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த டைம்ல நாம் எழுந்திருச்சு குளிச்சுட்டு தியானம் பண்ணி முக்கிய விஷயங்களை செஞ்சோம்னா அது சக்சஸ் ஆகும். பிரம்மதேவனின் அருள் கிடைக்கும். எக்கச்சக்கமான நன்மைகளை நீங்கள் அடையலாம் இந்த ஒரு வழிபாட்டின் மூலமாக. அதாவது அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து வழிபாடு செய்கிறதின் மூலமாக. மாலை 6 மணிக்கு மேலே ஒரு 6:30 6:45க்குள்ள இருக்கிற டைமை தான் விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்லுவோம். இது வந்து நான் மும்மூர்த்திகளிலே காத்தல் தொழிலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய விஷ்ணு பகவானினுடைய டைம் தான் அந்த 6 to 6:45 7 வரைக்கும், 7:30 வரைக்குமே இருக்குது. பட் 7 மணிக்கு மேலெல்லாம் விளக்கு வைக்கக்கூடாது. விளக்கு வைக்கிற டைம் வந்து 6 to அது ஒரு 7 அந்த டைமுக்குள்ள 6 to 7:30 வரைக்குமே விஷ்ணு முகூர்த்தம் தான், சரிங்களா? ஆனால் 6 to 6:30 6:45க்குள்ளே விளக்கு வச்சிடணும். சிவனுக்குரிய நேரம் பிரதோஷ டைம், டெய்லி ஈவினிங் 4:30 to 6, இதுதான் பிரதோஷ டைமிங். ஸோ அந்த டைமிங்கில் நம்ம விளக்கு போடணும். இன்றைக்கி விஷ்ணு முகூர்த்தமான 6 to ஒரு 6:45க்குள்ளே வீட்டில் பூஜை அறையில் பெண்கள் தீபம் ஏற்றி வணங்குங்க. இது லக்ஷ்மி கடாட்சத்திற்கு வழிவகை செய்யும். நிச்சயமாக அந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.